என்ன பதில் கழிச்சு விட்டாரு இவரு சொல்லுங்க ஏக என்ன வெக்க கேடா இருக்குது நீங்க ஒரு கேள்வியும் கேக்குறீங்க நான் சொல்றத கேளுங்க இவ்வளவு நடந்திருக்குல்ல இதெல்லாம் என்ன சொல்றாரு தனிப்பட்ட முறையில் தனிப்பட்ட முறையில் இதை வருஷம் முறை தானே சொல்லிட்டு இருக்காரு இதை கேட்கறதுக்கு நாங்கள் அமர்ந்துட்டு இருக்கணுமா இதை தடுத்து நிறுத்ததுக்கு என்ன பதில் சொல்லு அதை கேட்கலாம் அதை விட்டுட்டு எப்பொழுது பார்த்தாலும் நாங்கள் குற்றவாளியிலே கை செய்கிறோம் இது எல்லா ஆட்சியிலும் செய்கிறாங்க இதுக்கு என்ன போய் நீங்க முதலமைச்சர் அதற்கு வேண்டியது இது எப்படி தடுக்கப்படவுது அதுதான் முக்கியம் அந்த கேள்விக்கு பதில் சொல்றாரா இல்லையே நாங்க பயந்துட்டுலாம் வரலைங்க எங்களை பேச அனுமதிக்காத காரணத்தினால் நாட்டில் நிலவுகின்ற பிரச்சனையை எடுத்து சொன்னா இந்த அரசாங்கம் காலி ஆயிரும் இந்த அரசாங்கம் இதெல்லாம் இருக்க மாடல் அரசாங்கம் விளம்பரத்துல தான் வண்டி ஓடிக்கிட்டு இருக்குது ஏ இங்க வர காங்கிரஸ் இங்க வந்து காங்கிரஸ் கட்சி கலந்துக்கிறாங்கள காங்கிரஸ் கட்சிங்கிறது ஏழு கட்சியே இருக்குது ஒரே காங்கிரஸ் தானே ஏன் காங்கிரஸ் தலைவர் வந்து உரிய பதில் கொடுக்க மாட்டேங்கிறாரு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஒரு காங்கிரஸ் தானே ஆதரிக்கிறாரு ஒரு மாநிலத்துக்கு ஒரு காங்கிரஸ் இருக்குதா இல்ல இல்ல அப்போ இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய அகில இந்திய தலைவர் திரு கார்கே அவர்கள் ஏதாவது பேசினாரா கொடுக்கலையா அவர் குரல் கொடுக்கட்டும் சும்மா இதெல்லாம் நாட்டு மக்களுக்கு ஒரு நாடகத்தை அரங்கேற்றி தாங்கள் எதை எதிர்ப்பதைப் போலவும் தாங்களாம் முன்னிருந்து இந்த நாடாளுமன்ற தொகுதி சீரமைப்பை ஒரு சரி செய்வதை போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்திட்டு இருக்காரு அதுவும் எப்படின்னா இவ்வளோ கொலை நடந்துக்கிட்டு இருக்குது ஊழல் நடந்துக்கிட்டு இருக்குது எனக்கு அமலாக்கத்துறை மிகப்பெரிய கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிருக்காங்க அதையெல்லாம் எதிர்த்து அரசாங்கத்துட்டு போகிறாங்க சரியான முறையை கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் செயல்பட்டு கொண்டேக்கின்றோம் ஆனால் திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்த பிறகு ஜீரோ அவர்களை முழுமையாக பேசுவதை வாய்ப்பு கொடுப்பதில்லை அதை தொடர்ந்து அதை கொண்டிருக்கின்றார்கள் அதை கண்டித்தான் இன்றைக்கு வெளிநடப்பு செய்திருக்கின்றோம் அது மட்டுமல்ல இன்றைக்கு அனைத்து இந்திய திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கட்டப்பட்ட சீர்கட்டு விட்டது அதற்கு நேற்றை நடந்த சம்பவங்களை குறிப்பிட்டு அதை திரு ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற காவல்துறை செயலற்று இருக்கின்ற அந்த காரணத்தினால்தான் தொடர்ந்து தமிழகத்திலே கொலை சம்பவங்கள் அரங்கேறிக்கின்ற அரங்கேறிக்கின்ற அதை தடுக்க தவறிய திமுக அரசை கண்ட கண்டித்து இன்றைய தினம் நாங்கள் வெளிநடப்பு செய்திருக்கின்றோம் நேற்றை நடந்த சம்பவங்களை இந்த நேரத்தில் போடிட்டு காட்டுகிறேன் மதுரை பெருங்குடி அருகே சிவகங்கையைச் சேர்ந்த காவலர் மலையரசன் எரித்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டது கோவை மதுக்கரையில் ஒரு பெண் ஆசிரியை எரித்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டது ஈரோடு நசினூர் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் பட்டம் பகலில் காரில் சென்று கொண்டிருந்த தம்பதியினர் சில பேர் அந்த காரை வழிமறித்து கொடூரமான முறையில் வெட்டப்பட்டார் அந்த வெட்டப்பட்ட காரணத்தினால் அவர் உயிரிழந்தார் அவரை வெட்டப்படுகின்ற பொழுது அவருடைய மனைவி தடுக்க முயன்ற பொழுது அவருக்கும் வெட்டுப்பட்டு காயம் ஏற்பட்டு அவர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கின்றார் இது ஒரு தேசிய நெடுஞ்சாலையில் இவர்கள் காரில் சென்று கொண்டிருக்கின்ற பொழுது அவர்களை பின்தொடர்ந்து சினிமா பாணியிலே வெட்டி கொன்ற காட்சி வலைதளங்கள் மூலமாக பரவி இருக்கின்றது சிவகங்கை மாவட்டம் திருப்பவனம் அருகே மடபுரத்தில் கோடாங்கி சந்தானம் என்று குறிச்சொல்லும் நபர் அறிவாளால் வெட்டி கொள்ள செய்யப்பட்டிருக்கின்றார் சென்னையில் திராவிட முன்னேற்றக் கழக தொழிற்சங்க நிர்வாகி குமார் கடத்தி சென்று வெற்றி கொலை செய்யப்பட்டிருக்கின்றார் இப்படி நாள்தோறும் கொலை கொலை சம்பவங்கள் நடந்து ஏறிக்கொண்டிருக்கின்றன டெய்லி ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் கொடுப்பது போல டெய்லி மர்டர் ரிப்போர்ட் இந்த ஆட்சியில் பார்க்கப்படுகிறது இந்த ஆட்சியினுடைய சாதனை இந்த கொலைப்பட்டியில் காண்பதுதான் சாதனையா இருக்குது சட்டத்தை நிலைநிறுத்த வேண்டிய இடத்தில் இருக்கின்ற முதலமைச்சருடைய கீழ் இருக்கின்ற காவல்துறை கைகட்டி வேடிக்கை பார்க்கின்ற அவலநிலை பார்க்கின்றோம் குற்ற செயல் ஈடுபடுகின்ற குற்றவாளிகளுக்கு காவல்துறையை கண்டால் அச்சமில்லை ஒரு காலத்தில் தமிழ்நாடு காவல்துறை ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு இணையாக போற்றப்பட்ட அந்த காவல்துறை இன்றைக்கு செயலற்றிருக்கின்ற சூழ்நிலையை நாம் பார்க்கின்றோம் அதோடு இந்த அரசாங்கம் எப்பொழுது பார்த்தாலும் குற்றம் நடந்தால் கை செய்கிறோம் என்று சொல்லி பொறுப்பை தட்டி கழப்பது அதுதான் ஒவ்வொரு முறையும் நாங்கள் கேட்கின்ற கேள்விக்கு பதிலாக இருக்கின்றது தமிழகத்தில் காவல்துறை ஒன்று இருக்கின்றதா என்ற கேள்வி இப்பொழுது எழுந்திருக்கின்றது எதற்காக சொல்லின்றேன் சொன்னால் நேற்றைய தினம் திருநெல்வேலியில் அவர் அதிகாலை அதிகாலைக்கு பள்ளி வாசலில் தொழுகை முடித்து சாலையில் வீட்டுக்கு சென்று கொண்டிருந்த பொழுது அவரை வழிமறித்து அவரை படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார் அவருக்கு எதிரில் இருந்து அச்சுறுத்தல் வந்தவுடனேயே திரு ஜாக்கிட் விஷேன் அவர்கள் ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி அவர்கள் அவர் முறைப்படி திருநெல்வேலி ஆணையாளர்களுக்கும் உதவி ஆணையாளர்களுக்கும் காவல்துறை ஆய்வாளர்களுக்கும் தனக்கு என்னென்ன நபர்களால் அச்சுறுத்தல் ஏற்படுகின்றது எனக்கு உயிருக்கு ஆபத்து ஏற்படுகின்றது ஆக இவரையெல்லாம் விசாரித்து உரிய நடவடிக்கை எடுத்து என் உயிருக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று கொடுத்திருக்கிறார் ஆனால் சட்டத்தை காக்கக்கூடிய காவல்துறை அவரை அழைத்து கட்ட பஞ்சாயத்து செய்து கொண்டிருக்கிறது எவ்வளவு பெரிய வேதனை என்பதை எண்ணிப்பார்கள் இதையெல்லாம் தெரிந்து கொண்டு ஜாகிர் உஷேன் அவர்கள் ஒரு ஆடியோ வெளியிடுறார் அதில் பதிவு செஞ்சு விடுறார் எதிரிகள் என்னை எப்பொழுது வேணாலும் வெட்டி கொல்லப்படுவார் என் உயிருக்கு ஆபத்து என்று இதை முதலமைச்சர் பார்க்க வேண்டும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த ஆடியோவில் வெளியே தெரிவிச்சிருக்கார் அது எல்லா வலைதளங்களிலும் வந்திருக்குது இப்படி பகிரங்கமாக தன் உயிருக்கு ஆபத்து ஏற்படுகின்றது இவர்களால் என்னுடைய உயிர் போகும் என்று அவர் ஆடியோ மூலமாக தெரிவித்த பிறகும் காவல்துறை மெத்தனமாக இருக்கின்றது இந்த துறைக்கு நிர்வகிக்கின்ற முதலமைச்சரும் இது கண்டுகொள்ளவில்லை இதற்கு முன்பு முதலமைச்சர் என்ன சொன்னார் யார் வேணாலும் தன்னுடைய மனுக்களை கொண்டு வந்து என்னுடைய அறையில் தாராளமாக கொடுக்கலாம் என் கதவு திறந்தே இருக்கும் மனு கொடுக்கப்பட்டால் கொடுக்கப்பட்டவர்களுக்கு இன்ன வாரணம் கொடுக்கப்பட்டு சொன்னார் ஆனால் ஒரு ஓய்வு பெற்ற காவல்துறை தன் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்னை கொலை செய்து விடுவாள் என்று பகிரங்கமாக ஆடியோ மூலம் தெரிவித்த பிறகும் உளவுத்துறை ஏன் முதலமைச்சருடைய கவனத்தில் கொண்டு செல்லல அப்படி கொண்டு சென்றிருந்தால் அவர் உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கும் குற்றவாளி தண்டித்திருந்தால் அவர் உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கும் அதனாலதான் சொல்றேன் தமிழகத்தில் காவல்துறை இருக்கின்றதா இல்ல என்ற சந்தேகம் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கட்டு விட்டது செயலற்ற காவல்துறையாக தான் பார்க்கப்படுகிறது இதையெல்லாம் சட்டமன்றத்திலே தெரிவிக்கப்பட்டு இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இன்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிரதான எதிர்க்கட்சி முறையில் என்றைக்கு நாட்டில் என்ற பிரச்சனை கொண்டு வந்தோம் மக்கள் அச்சத்தோடு இருக்கிறாங்க என்றைக்கு வீட்டிலிருந்து வெளியேறி மீண்டும் வீட்டுக்கு தான் உயிருக்கு உத்தரவாதம் அப்படிப்பட்ட சூழ்நிலை தமிழகத்தில் நிலவிக் கொண்டு காரணத்தினாலே இதே அரசுடைய கவனத்துக்கு கொண்டு வந்தோம் இதை நான் பேசினோடனே முதலமைச்சர் எழுந்து பேசுறான் உங்களுடைய ஆட்சியில் இந்தந்த இடத்துல இப்படி சம்பவம் ஏற்பட்டிருக்குன்னு இதுக்காக முதலமைச்சர் இருக்கிறீங்க முதலமைச்சர் இன்றைக்கு நாட்டு மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க நாட்டில் பிரச்சனை ஏற்பட்டால் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய நிலையில் இருக்கின்ற முதலமைச்சர் அந்த முதலமைச்சர் தான் பிரதான எதிர்கட்சி என்ற முறையில் அவருடைய கவனத்தை கொண்டு வரும் திசை திருப்பி ஏதோ பேசி திசை ஒரு சூழலை உருவாக்கிறார் சட்டமன்றத்தில் அதெல்லாம் நடந்து முடிந்த சம்பவங்கள் உங்களுடைய ஆட்சியில் நேற்றை தினம் சொல்லுகிறார் முதலமைச்சர் திருநெல்வேலி சம்பத்தை நான் கோடிட்டு காட்டி பேசுகின்ற பொழுது இனி இப்படிப்பட்ட சம்பவம் நடைபெறாது காவல்துறை சரியான முறையில் செயல்படும் குற்றவாளி தனது தண்டனை பெற்றுத் தருவோம் என்று சொன்ன நேற்றைய தினமே நான்கு கொலை அப்படி என்றால் இந்த ஆட்சி எந்த அளவுக்கு மோசமாக நடைபெற்று ஓடிட்டு காட்டி ஹீரோ கவனம் கிடையாது அடிப்படையில் கொலை குற்றங்கள் இதுக்கே ஒரு அரசாங்கம் அதாவது நிதிநிலையை ஒப்பிட்டு பேசினா பொருத்தம் அண்ணா திமுக ஆட்சியில் இவ்வளவு திட்டங்கள் நிறைவேற்றிக்கிறீங்க நாங்க இவ்வளவு திட்டங்களோட அதிகபட்சம் பரவாயில்ல திமுக ஆட்சியில் ஐம்பது கொலை ஏங்க ஆட்சியில் நாப்பத்தஞ்சு கொலை ஏங்க இது ஒரு ஆட்சியா மனசாட்சி வேண்டாம் ஒரு முதலமைச்சர் என்று சொல்லிக்கிட்ட பொழுது உயிருக்கு உத்தரவாதம் கொடுக்க மாட்டேங்கிறார் முதலமைச்சர் எப்படி நாட்டு மக்கள் இந்த அரசை நம்பி இருப்பார்கள் இந்த காவல்துறையை நம்பி எப்படி மக்கள் வெளியிலே நடமாட முடியும் சிந்திச்சு பாருங்க இது என்ற ஒப்பிட்டு பார்க்கின்ற நிலையா இல்லைங்க மக்களுடைய உயிரோடு விளையாடக்கூடாது எல்லா உயிர்களும் காக்கப்பட வேண்டிய உயிர்கள் அதுதான் ஒரு அரசாங்கம் அதுக்கு தான் முதலமைச்சர் இருக்கிறாங்க அதை விட்டுட்டு ஒப்பிட்டு பேசுவது முறையல்ல குற்றம் நிகழாமல் பார்த்துக் கொள்வதுதான் அரசினுடைய கடமை பிரதான எதிர்கட்சி என்ற முறையில் நடைபெற்றுகிட்ட குற்றங்களை நாங்கள் சுட்டிக்காட்டி தொடர்ந்து தமிழகத்தில் எப்படி தங்க நிலவரம் எப்படி வெள்ளி நிலவரம் அப்படி கொலை நிலவரம் எப்படி இருக்கின்றது தொலைக்காட்சி நிலவர தெரிஞ்சுக்கின்றது அவளே இனி இருக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய இழைப்பாடு அதைத்தான் நான் சுட்டி என்ன பதில் இவரு இவர் சொல்லுங்க ஏக என்ன கேடா இருக்குது நீங்க ஒரு கேள்வின்னு கேட்குறீங்க நான் சொல்றதை கேளுங்க இவ்வளவு நடந்திருக்குல்ல இதெல்லாம் என்ன சொல்றாரு தனிப்பட்ட முறையில் தனிப்பட்ட முறையில் சொல்றாரு இதை வருஷம் முறை தானே சொல்லிட்டு இருக்காரு இதை கேட்கறதுக்கு நாங்க அமர்ந்துட்டு இருக்கணுமா இதை தடுத்து நிறுத்ததுக்கு என்ன பதில்னு சொல்லு அதை கேட்கலாம் அதை விட்டுட்டு எப்பொழுது பார்த்தாலும் நாங்கள் குற்றவாளிகளை கை செய்கிறோம் இது எல்லா ஆட்சியிலும் தான் இதுக்கு என்ன போய் நீங்க முதலமைச்சர் அதுக்கு வேண்டியது இதை எப்படி தடுக்கப்படுவது அதுதான் முக்கியம் அந்த கேள்விக்கு ஏதாவது பதில் சொல்றாரா இல்லையே நாங்க பயந்துகிட்டுலாம் வரலைங்க எங்களை பேச அனுமதிக்காத காரணத்தினால் நாட்டில் நிலவுகின்ற பிரச்சனை எடுத்து சொன்னா இந்த அரசாங்கம் காலி ஆயிரும் இருக்காது காணாமல் போய்விடும் அதனால தான் பயந்துகிட்டு எங்களுடைய பேச்சை கேட்க முடியல எங்களுடைய பேசுவதற்கு அனுமதி கொடுக்கல அதனால தான் நாங்கள் வந்து மாலையே இந்த அரசாங்கத்தை கண்டு பயப்படுகின்ற கட்சி அதிமுக கட்சி அல்ல என்பதை பல முறை நாங்கள் நிரூபித்து காட்டியிருக்கிறோம் எங்க அதிமுக தாங்க நாங்கள் பேசிக்கிட்டோம் ஏற்கனவே அனைத்து கட்சி கூட்டத்தையும் நாங்கள் கருத்து சொல்லிட்டோம்ல இங்கே கூட்டி பேசுறதோட நாடாளுமன்றத்தில் பேசு அங்கே எங்கே நாடாளுமன்றத்தில் உங்களோட இருந்த இந்தியா கூட்டியில் இருக்குங்களா எங்க குரல் கொடுக்கலையே குரல் கொடுத்தாங்களா இல்லையா இந்தியா கூட்டினு ஒரு அமைப்பு ஏற்படுத்தினாங்களா அந்த இந்தியா கூட்டணியில் பல்வேறு மாநிலத்திற்கின்ற பல்வேறு கட்சிகள் ஒன்றாக இணைந்துதான் இந்தியா கூட்டியினுடைய அமைப்பு ஏற்படுத்தினாங்க அந்த இந்தியா கூட்டியில் அமைக்க கூட்டில் உள்ளடங்கி இருக்கின்ற கட்சிகள் நாடாளுமன்றத்தில் குழு கொடுத்தாங்களா இங்க பேச வேண்டிய இடம் நாடாளுமன்றம் நாடாளுமன்றத்தில் கருத்துக்களை சொல்ல வேண்டும் நாடாளுமன்றத்தில் அழுத்தத்தை கொடுக்க வேண்டும் இங்க வெறும் பிரயோஜனம் கிடையாதுங்க இதெல்லாம் விளம்பரம் விளம்பரமான அரசாங்கம் விளம்பரத்தில் தான் வண்டி ஏன் இங்க வர காங்கிரஸ் இங்கே வந்து காங்கிரஸ் கட்சி கலந்துக்கிறாங்கள காங்கிரஸ் கட்சிங்கிறது ஏழு கட்சியே இருக்குது ஒரே காங்கிரஸ் தானே ஏன் காங்கிரஸ் தலைவர் வந்து உரிய பதில் கொடுக்க மாட்டேங்கிறாரு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஒரு காங்கிரஸ் தானே ஆதரிக்கிறாரு ஒரு மாநிலத்துக்கு ஒரு காங்கிரஸ் இருக்குதா இல்லை இல்லை அப்போ இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய அகில இந்திய தலைவர் திரு கார்கே அவர்கள் ஏதாவது பேசினாரா என்ன கொடுக்கலையா அவர் குரல் கொடுக்கட்டும் கொடுக்க மறுதாட்டாங்க சும்மா இதெல்லாம் நாட்டு மக்களுக்கு ஒரு நாடகத்தை அரங்கேற்றி தாங்கள் எதை எதிர்ப்பதை போலவும் தாங்களாம் முன்னிருந்து இந்த நாடாளுமன்ற தொகுதி சீரமைப்பை ஒரு சரி செய்த போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்திட்டு இருக்காரு அதுவும் எப்படின்னா இவ்வளோ கொலை நடந்துக்கிட்டு இருக்குது ஊழல் நடந்துக்கிட்டு இருக்குது எனக்கு அமலாக்கத்துறை மிகப்பெரிய கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிருக்காங்க அதையெல்லாம் எதிர்த்து அரசாங்கத்துட்டு போகிறாங்க நீ தான் சொல்கிறீங்களாப்பா மடியில் கனமழில்ல வழியில் பயமில்லைன்னு ஏன் பயப்படுற என் மீது வழக்கு போட்டீங்கள நான் முதலமைச்சர் இருக்கும்போது வழக்கு போட்டீங்களா இதே முதலமைச்சருக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கும் போது இந்த எடப்பாடி பழனிசாமி துறையில இவ்வளவு ஊழல் செய்தாங்கன்னு சொன்னீங்கல்ல நீதிமன்றத்துக்கு போன நிரபராதின்னு வெளியே வந்தடலாம் அந்த மாதிரி வழக்கு பதிவு செஞ்சா நீ போய் நீதிமன்றத்தை நாடு நிரபராதின்னு வெளியில உங்களை அதிகாரத்தை பயன்படுத்திக்கிட்டு எங்களை கேட்டு தான் உள்ள வரணும் எங்களை கேட்டு தான் கொடுக்கணும் அப்படின்னா இதுல ஏதாவது தவறு நடந்திருக்குது என்பது தெல்ல தெளிவா தெரியுது அமலாக்கூறை முழு விசாரணை நடைபெற்று வெளியில் வருகின்ற பொழுது யாரார் உள்ளிருப்பா யாரும் வெளியிருப்பான்னு தெரியல அப்ப பாக்கலாம் நீங்க ஒரே நிமிஷம் நீங்கள் சொன்ன இந்த கருத்தை தான் நாங்கள் பதி வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணோம் விட உடம்பாட்டுங்கிறாங்களே நடைபெற்ற சம்பவங்களே பதி வைக்க மாட்டேங்கிறாங்க இன்னும் எதை முந்தைய சம்பவத்திற்கு கொண்டாட முடியும் ஆக இந்த ஆட்சி பொறுப்பேற்றலேருந்து நீ சொன்னீங்களா ஆம்ஸாங்க ஒரு கட்சியினுடைய தலைவர் அவரே படுகொலை செய்யப்படுறாங்க அதுபோல் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் திருநெல்வேலி கண்டுபிடிக்க முடியல இப்படி இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு பார்த்தீங்கன்னா கொலைப்பட்டில் நீண்டு கொண்டே இருக்குது இன்றைக்கு அரசியல் கட்சி தலைவருக்கும் பாதுகாப்பு இல்ல இன்றைக்கு சிறுமை முதல் மூதாட்டி வரைக்கும் பாதிப்பு இல்ல பாதுகாப்பு இல்ல ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டு மக்களுக்கு ஆமா நூறு சதவீதம் திசை தான் மூச்சுதான் நாளைக்கு அந்த கட்சியுடைய தலைவர்களை அழைத்து டெல்லியில பேசி நீங்க நாடாளுமன்றத்தில் இந்த இந்தியா எப்படிங்க ஏங்க ஏன் பதட்டப்படுற அதாவது நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன் மாநில அரசாங்கம் இன்றைக்கு நெடுஞ்சாலைத்துறையின் ஒரு உதாரணத்துக்கு நெடுஞ்சாலை நெடுஞ்சாலைத்துறையில் ஒப்பந்தம் விடுவது அதிகாரி தான் அமைச்சர்களுக்கு சம்மந்தமே இல்லை அப்படி இருக்கும்போது எங்க மீது வழக்கு பதிவு பண்டி நீங்க நீதிமன்றம் வரைக்கும் நாங்கள் போனா உங்க மீது சந்தேகப்பட்டு அந்த அமலாக்கத்துறை ஏற்கனவே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குது எஃப்ஐஆரில் போடப்பட்டிருக்குதா எல்லாம் வந்து பத்திரிகை செய்தி அந்த செய்தியின் அடிப்படையில் அமலாக்கத்துறை இன்றைக்கு டாஸ்மாக பல்வேறு அலுவலகத்தில் தலைமை அலுவலகம் முதல் பல்வேறு அலுவலகத்தில் சோதனை மேற்கொண்டாங்க அதன் அடிப்படையில் பல மதுபான ஆலைகளில் போய் சோதனை நடத்துகிறாங்க அங்கேயெல்லாம் நிறைய ஆதாரங்கள் கிடைத்துள்ளதாக பத்திரிக்கையில் செய்தி வந்திருக்குது அதுக்கு ஏன் நீங்கள் அவ்வளோ பதற்றப்படுறீங்க நீங்கள் தான் தப்பே செய்யலையே தப்பு செய்யாதவங்க ஏன் பதட்டப்படுறீங்க இவ்வளவு பேட்டி கீட்டிங் கொடுத்துக்கிட்டு இன்றைக்கு வியோமையன் கத்துறீங்க வழக்கு பதிவு செய்யணும் அப்படியே வழக்கு பதிவு செஞ்சா தப்பு இருந்தால் தானே பதிவு செய்ய முடியும் தப்பு இல்லை எப்படி பதிவு செய்ய முடியும் அப்படி பதிவு செஞ்சா நீதிமன்றத்துக்கு போங்க நிரபராத நீ வெளியில் வாங்க எங்களுக்கு ஒரு நாய் உங்களுக்கு ஒரு நாயுமா உடையா எவ்வளோ மேல எங்களுடைய ஆட்சி எங்களுடைய முன்னாள் அமைச்சர் மீது எவ்வளோ வழக்கை தொடர்ந்துருக்கிறீங்க இதில் எந்த அடிப்படையில் தொடர்ந்தீங்க வேண்டுமென்றே திட்டமிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை சிறுமைப்படுத்துவதற்காக ஒரு பொய்யான வழக்கை பதிவு செஞ்சுருக்கிறீங்க ஆனால் இன்றைக்கு அப்படிப்பட்ட நிலைமை இல்லை ஒரு மத்திய ஒரு நிறுவன அமலாக்கத்துறை ஆதாரம்லாம் பதிவு செய்ய மாட்டாங்க ஏன்னா அப்படி ஆதாரமளாவ பதிவு செஞ்சால் அவருக்கு பிரச்சனை வந்துடும் ஆகவே அந்த முழு விசாரணைகள் வெளியில் வந்த பிறகுதான் இவருடைய நிலை என்னன்னு தெரியும் ஏன்னா பல மாநிலத்தில் நடந்துகிட்டு இருக்குல்ல பல மாநிலத்தில் இருக்கிறவங்களா எங்கே இருக்கான்னு உங்களுக்கு தெரியும் அப்படி தமிழகத்திலும் விரைவாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது தான் நான் சொல்லுவேன் ஏன்னா முழு விவரம் தெரியல அதனால் வாய்ப்பு இருக்கின்ற காரணத்தால் இருக்கிறாங்க கொஞ்சம் லட்சம் பதறில்ல ஏங்க உங்கள் தொலைக்காட்சியிலே நிறைய காட்டினீங்க உங்கள் தொலைக்காட்சியிலே வந்தது பார் எடுத்திருக்கிறாங்க பார் க்ளோஸ் பண்ணிட்டாங்க வில்லிக்கெல்லாம் விற்கிதுன்னு நீங்களே காட்டுறீங்க இதை தாங்க அவரெல்லாம் வராங்க இதை தானே அமலாக்கத்துறை போய் உள்ள அந்த ஆதார அந்த ஆதாரத்தெல்லாம் திரட்ட ஆரம்பிக்கிறாங்க அப்படியே உங்க உங்களுடைய தொலைக்காட்சியில் வந்த அந்த செய்தி பத்திரிக்கை வந்த செய்தி எல்லாம் பொய்யா அமைச்சர் சொல்றது மட்டும் நெசமா இது நாட்டு மக்களுக்கே தெரியுங்க பத்து ரூபா நபரேனா யாருன்னு தெரியும் ஆ ஒரு பாருங்க நேற்றைய தினம் முந்தைய தினம் இந்த வலைத்தளத்தில் வருது ஒருத்தர் போய் கடையில் பாட்டில் ஏ பத்து ரூபா கொடுத்துட்டு போய்யா ஏய் அரசாங்கமே கொடுக்க வேண்டாம் எங்கே அரசாங்கம் கொடுக்க வேண்டாம் அவர் வேற சொல்லி சில அதிகாரி பேர் சொல்லி அவ சொல்லித்தான் எங்க வேணால் போய் சொல்லுங்கிறார் வந்ததா வலைதளத்துல மறைக்காத சொல்லுது தொலைக்காட்சி நண்பர்கள் இல்லைன்னா மக்கள் நம்ப மாட்டாங்க அப்படி நம்ப மாட்டாங்க வலைதளங்கள் வந்த செய்தி நான் வச்சு சொல்றேன் அப்படி பகிரங்கமாக வந்த பிறகு அமலாக்கத்துறை விட்டு வைக்குமா அரசுக்கு வருகின்ற வருவாய் எங்க போகுதுன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க அதை கண்டுபிடிக்கிற வேலையில் தான் ஈடுபட்டுட்டாங்க அதை முழுமையாக கண்டுபிடித்த பிறகு யாரெல்லாம் எங்கெங்கே இருப்பார்கள் என்று எதிர்காலத்தில் தெரியும் நன்றி வணக்கம்